ஆனால் நாடக அதிலுக்கு எதிரியான படம் எதிர்ப்பு தெரிவிக்கின்ற படம் நாளைய தலைமுறையும் சிறப்பாக இருக்கணுங்கிறதுக்காக நான் உங்கள் விதை தான் போட்டிருக்கேன் இந்த படம் ஸோ ரொம்ப பெருமை எனக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு அளவுடர்ந்த சந்தோஷம் என் வாழ்நாளில் நான் இயக்கி நடித்து அந்த குடும்ப வையை வச்சு எடுத்திருக்கிறது எனக்கு பெரிய சந்தோஷம் சார் பழக யூஸ் பண்ணால் கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு நீங்கள் எப்படி ஃபீல் கொஞ்சம் ரேட்டு மாதிரி போனோம் ஆமா ஆமாங்க ஜூலை ஜூலை தேதி பண்ற மாதிரி இருந்துச்சு இப்போ அஞ்சாம் தேதி என்னால பண்ண முடியல அதுக்கு சில காரணங்கள் பல காரணங்கள் நீங்களும் ஊடகத்துறை எல்லாம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கும் என்ன படத்துல தேவையற்ற ஏதோ ஒரு வண்ணம் இருக்கிற மாதிரியோ ஒரு பெரிய சாதிய கிளவு இருக்கிற மாதிரியோ தேவையற்ற குற்றச்சாட்டு தான் என்னை எதிர்காலிகள் யாராக இருந்தாலும் தயவு செய்து சொல்றேன் படம் பாருங்க படம் பார்க்காம எதையும் சொல்ல வேண்டும் ஏன்னா மத்திய அரசாங்கம் தணிக்கை குழு அப்படிங்கிறது வந்து பட்சமாக செயல்படாது எப்பவுமே சோ அதனால வந்து நம்ம அது செயல் செய்யும் பொழுது அரசாங்கமே எனக்கு உத்தரவு கொடுத்துருக்கு ரிலீஸ் பண்ண சொல்லிங்கும் பொழுது ஒரு நல்ல படம் அதுவும் ஏ சர்டிஃபிகேட் நான் கருத்து எந்த கருத்து எதுக்கு நம்ம நமக்கு ஒரு கொடுக்குறாங்க யூ சர்டிபிகேட் ஒரு கருத்து பதினெட்டு வயசுக்கு மாதிரி இருக்கிறவங்க வர வேணாம் இந்த படத்துல வன்முறை அதிகமா இருக்கு இல்ல இந்த படத்துல வைலன்ஸ் இருக்கு இல்ல காம காட்சிகள் இருக்குது வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எதுக்கு நம்ம சர்டிபிகேட் கொடுக்கறோம் அந்தந்த வயதுக்குட்பட்டவங்க அந்தந்த முதிர்ச்சி இல்லாதவங்க இந்த மாதிரி படங்களுக்கு வர வேணாம் இந்த மாதிரி சமூக கருத்துக்களை சொல்லும் போது அதற்கான வயது முதிர்ச்சியோ அறிவு முதிர்ச்சியோ இல்லாதவங்க தயவுசெய்து வராதிங்க வராதீங்க நானே சொல்றேன் வராதீங்க நல்லவங்க வாங்க நல்ல சமுதாயம் படைக்க நினைக்கிறவங்க வாங்க குடும்பங்கள் தேட்டருக்கு வாங்க தாய்மார்கள் வாங்க பெற்றோர்கள் வாங்க அதுதான் எனக்கு தேவையை தவிர ஏதாவது தேவையற்ற கருத்துக்களை சொல்வது என்பதற்காக படமும் பார்க்காம எங்கேயாவது உட்கார்ந்துக்கிட்டு இத மாதிரி ஒரு சின்ன தயாரிப்பு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு படம் எடுத்துருக்காங்க எல்லாரும் பொதும அப்படி ஒரு சின்ன தயாரிப்பாளர் நீங்க நசுக்கும் பொழுது எவ்வளவு கோடி பொருள் நஷ்டம் நான் நிறைய தேட்டர்ல போடணும்னு நினைச்சிருந்தேன் பிளான் பண்ணியிருந்தோம் ஆனா நிறைய இடங்கள்ல இருக்கு தியேட்டர் விலைகளில் பட் கட்டாயமா அது நல்ல படம் என்னை நம்பி இந்த படம் நல்ல படம்னு சொல்லி இருக்கிற தியேட்டர்கள்லையும் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த தியேட்டர் அதிபர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி என்னோடு பயணிக்கிற அனைத்து உலகத்துக்கும் மனமாக சார் இப்ப சின்ன பழங்கள்ல வெளியிட முடியாம ரொம்ப பிக்கு போங்க நீங்களும் இந்த இதை பாதிக்க என்ன சொல்ல தயாரிப்பாளர்களுக்கு என்ன சொல்ல வந்தீங்க இந்த சம்பவத்துல ஈடுபட்டவங்களுக்கு என்ன சொல்ல கண்டா இப்ப ஒரு ஸ்ட்ரீம் லைன் போயிடும் ஒரு ஸ்ட்ரீம் லைன் போயிடும் என்னுடைய பேக்கெட்ல ஒரு பேக்கெட் தான் இருக்குன்னா நான் அதுக்குள்ள வெயிட்டு தான் நான் எடுத்துக்க முடியும் இது அது இல்லாம நிறைய படங்கள் ஒரு வார்த்தை ரிலீஸ் ஆகுது நிறைய அதிக படங்கள் ரிலீஸ் ஆகுறதுங்கிற ஒரு ஸ்ட்ரீம் லைன் தயாரிப்பாளர் சங்கத்திலையும் இது கட்டாயமா ஒரு முடிவு எடுக்கும் இல்லைன்னா பாவம் எத்தனையோ படங்கள் அது வேஸ்டா போயிடும் விரையாமா போயிடும் விஷால் படமே பாத்தீங்கன்னா கேட்டே கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டாரு அவர் வந்து அரசியல் தலையீடு இருக்கு இதே நிதி வந்து